வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோ போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பீன்ஸு பொரியலாக பால் கறி செய்ய போகிறீங்களா?
பால் பிரட்டல்.
பால் பெரட்டல் செய்ய போகிறாங்க. நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது.
ரொம்ப இலசாக இருந்துச்சுன்னா நல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அரிசி தான்.
அதுக்கு தான் சுத்தம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆமாம், பிஞ்சியாக இருக்கும், இனிப்பாகவும் ஒரு டேஸ்ட் வரும்.
ம்.
அதில் பச்சையாகவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
நாங்கள் சின்னதுலலாம் பச்சையாக தானே சாப்பிடுவோம்.
ம்
உடச்சி போட்டுருமா, ஒரு பீன்ஸை மூணா நாளாக உடச்சி போட்டு.
ம் உடச்சி தான் போடுறேன். கீரையும் இருக்குது, மணத்தக்காளி கீரை.
மணத்தக்காளி கீரை,
அதுக்கு சமையலுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
பருப்பு,
இன்றைக்கி தோட்டத்தில் சமைக்கலை, அது சமைச்சிருக்கணும், ரெடி பண்ணல எதுவும். இப்போ தான் வந்ததுனால சீக்கிரத்தில் அதை செய்வோம்.
பாறை,
பூசு வந்து கத்துதுவ. சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறாங்க.
சின்ன வெங்காயம் அதுக்கு தான் வெட்டினேன். நம்ம தோட்டத்துலேருந்து தான் எடுத்தேன் இதை.
ம்
தோட்டத்தில் போட்டிருந்தால ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருந்தோம்.
நம்ம போட்டது. ம் ம் பாருங்க, நல்ல வெங்காயம் இருக்குது.
அது இந்த
அன்னைக்கு எடுத்ததில்ல.
ஆமாம், 1 கிலோ வந்துச்சு.
ம் அந்த பேட்ச் முடிஞ்சோன்னா திரும்ப போடணும்.
கொஞ்சம் போட்டிருக்கேன் இங்கே. இந்த மாதிரி குட்டி குட்டி வெங்காயத்தெல்லாம் எடுத்து வைக்கிறது.
ம்
இந்த திருப்பி போட்டிருக்கேன் கொஞ்சம். இந்த குட்டியாக இருக்க வெங்காயம் உரிக்கவும் கஷ்டம் தான் நமக்கு.
ஆமாம்,
அதை அப்படியே வச்சோம்னா, அதை போட்டோம்னா அது அழகாக வந்துடுது.
நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், சரிப்பா.
நல்லா பிஞ்சு. ம் இன்னைக்கு சுதர்ஷன் வரான், மல்லாவோட அண்ணன்.
ஆமாம்ல, மல்லா போயிருக்கெல்லாம் கூப்பிட்றதுக்கு.
ம் அதனால் அவன் சாப்பிட்டுட்டு போயிடுவான். லன்ச் ரெடி பண்ணுறோம். சும்மா இதுதான் பீன்ஸும் அந்த கீரை, இது முட்டை குழம்பு, சிக்கன் கொஞ்சம் இருக்குது.
முட்டை குழம்பு வைக்கலாம்ல, 65 செய்கிறேன்னு சொன்னியே.
ம் அது செய்யலாம், அவ்வளோதான்.
மணத்தக்காளி கீரையும் பருப்பும் போட்டு வச்சு.
ம் இங்கே பாரு, டக் டக்குன்னு எப்படி வர.
அதோட சுதர்ஷனுக்கு என்ன நம்ம சாப்பாடு கொடுக்குது? அவன் டெய்லி விருந்து தானே அவனுக்கு, ஹோட்டலில் வேலை படிக்கிறதால.
ம் இப்படி தான் உடச்சி உடச்சி போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் என்னத்தை போட்டுருது, பால் கறி.
வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வேக வதக்கி நல்லா வெங்காயத்தையும் இதையும் போட்டு எல்லாம் வதக்கிட்டு எண்ணெயில் கொஞ்சோண்டு தலைப்பால், முதல் பாலை விட்டு தேங்காய் பால், திக்கு பாலை விட்டு அப்படியே பிரட்டி எடுத்துட வேண்டியது தான்.
ம்
அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
அதுவும் இளம் பூஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். அதோடு நல்ல ஹெல்த்தி சாப்பாடு தானே இது. இந்த இதெல்லாம் மருந்து கிருந்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷு அப்படியே கார்டன்லேருந்து எடுத்து உடனே சமைக்கிறோம். இன்றைக்கி எல்லாம் நம்ம காய்கறி பாரு, சின்ன வெங்காயம், கீரை, நம்ம கீரை, பீன்ஸ் நம்ம கீரை, பீன்ஸு நம்ம பீன்ஸு, முட்டை நாட்டு முட்டை எடுத்துருக்கேன், நம்ம நாட்டு முட்டை.
நம்ம தோட்டத்து. ம் பீன்ஸு, முட்டை, நாட்டு முட்டை.
எல்லா சமையலுமே தோட்டத்தில்.
அதாவது தோட்டத்தில் காய்கறி போட்டோன்னா பிரச்சனை இல்லை, இல்லாத நேரத்தில் தான் நாங்கள்
ஆனால் சில நேரத்தில் நமக்கு இப்போ இதாகவும் ஆயிடுது இல்லை, மழை கூட பெஞ்சி எல்லாம் வீணாக போயிடும்.
வெளியே. ம் இப்போ வரப்போகிறது மழை காலம்தான், தீபாவளி அதுக்கப்புறம் நல்லா மழை.
ஆமாம் ஆமாம், தீபாவளியோட மழை தானே
அந்த நேரத்துலலாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இந்த கொஞ்சம் கேப்பில் தான் வெளியே வந்துட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கும் மழை. இப்போ அங்கேயும் மழை சொல்லியிருக்கிறாங்க 17லேருந்து 20 வரைக்கும். தீபாவளி டைமில் பெரிய மழை இருக்காம் சென்னையிலலாம்.
தீபாவளி அன்னைக்கு. ஆமாம், இப்போ நான் என்ன தெரியுமா செய்வேன், இந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன்.
ம்
இதெல்லாம் எடுத்து வச்சு இது உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் நம்மளுக்கு.
ம் ஆமாம், ரொம்ப
இதை அப்படியே வச்சு திருப்பி தோட்டத்தில் விதைச்சிருவேன். இந்த மாதிரி நல்ல சின்ன சின்ன விதையாக இருக்குது. இதை போட்டோன்னா நமக்கு கிடக்கும்.
பரவாயில்ல, நம்ம அவசரத்துக்கு எடுத்துக்கலாம்ல,
ஆமாம், நம்ம தான் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செய்யும்போது அதுங்களுக்கும் அந்த இது ஸ்ப்ரிங் ஆனியன் யூஸ் பண்ணுமே, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அதையும் எடுத்துக்கலாம். ம்
அதனால் சின்ன வெங்காயத்தை உரிக்கிறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பெருசு பெருசாக இருக்கிறதுல சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறது சமைக்க.
ம்
மழை காலம் வந்தால் தான் நமக்கு பிரச்சனையே.
ஆமாம், சுத்தம் பண்ணிட்டேன். நல்லா எலசு பீன்ஸ்,
பால் பெரட்டல்.
பால் பெரட்டல். இன்னைக்கு காலையில் எடுத்த கீரை இது.
ஆமாம்,
நேற்று எடுத்ததெல்லாம் அக்கா எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அக்கா கொண்டு போயிட்டாங்கல்ல.
ம் அவங்கள கேட்கணும் இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு.
கடைக்கு போகிற அவசரத்தில் என்ன சமைச்சு எடுத்துகிட்டு போனாங்க. இன்றைக்கி அவங்க சுண்டக்காய் சமைக்கிறேன்னு சொன்னாங்க, பச்சை சுண்டக்காய்.
எடுத்துகிட்டு போனால பச்சை சுண்டைக்காய், இந்த கீரை, பீன்ஸ் கூட எடுத்துகிட்டு போனால், வாழைக்காய் எடுத்துகிட்டு போனால்.
வாழைக்காய் ஆமாம், வாழைக்காய் நம்ம வெட்டணும், ஆனால் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை.
அது வந்து இந்த சாம்பல் வாழைன்னு சொல்கிறது. அது சாம்பல் வாழை. இந்த மஞ்சள் காமாலைக்கெல்லாம் சாம்பல் வாழை தான் பழுக்க வச்சு அதை சாப்பிட கொடுப்பாங்க.
அதை சாப்பிட்றதா நல்லது.
இந்த கற்பூர வாழை கொடுப்பாங்க, பார்த்துருக்கேன் அந்த மஞ்சள் காமாலைக்கு. அதே மாதிரி இதை பழுக்க வச்சு கொடுப்பாங்க. திருநெல்வேலி பக்கம்லாம் மொந்தன் பழம்
நல்லா தடியாக இருக்குமா?
அந்த குண்டு பழம், அந்த நம்ம இது கறிக்கு சமைப்போம் அந்த பழம், அதை பழுக்க வச்சு கொடுப்பாங்க.
அந்த பழத்தை பழுக்க வச்சு
அந்த டைப்பில் உள்ள பழத்தை.
நம்ம தோட்டத்தில் அந்த கீழா நெல்லி நிறைய இருக்குது. அதுதான் அந்த ஜாண்டிஸ்க்கு அரைச்சி கொடுப்பாங்க.
ஆமாம்.
நிறைய இருக்குது எங்கே பார்த்தாலும். அது சமையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அத்தை சமைக்கிறதுக்கு கிச்சனுக்கு போயிட்டாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், தோட்டத்தை சுற்றி அப்படியே பார்த்துட்டு வரலான்னு கிளம்புனோம். ராக்ஸி பார்த்தா நின்றுச்சு. கூப்பிட்டா பார்த்துட்டு ஓடுது. எப்போவுமே ராக்ஸி வந்து சில நேரத்தில் கூப்பிட்டா பக்கத்தில் வராது, தப்பிச்சு ஓடிட்டே இருக்கும். ஏன்னா எங்கே கூட்டுக்குள்ளே பிடிச்சி போட்டுருவோன்னு அதுக்கு பயம். இப்போ பார்த்திங்கன்னா சாக்கிக்கும் சிப்பிக்கும் இப்போ சாப்பாடு டைம். இதுங்க மூணுத்துக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம், அரிசிலேயே வட்டக்காய், நெத்திலி, பசலிக்கீரை எல்லாம் போட்டு ஒன்றா சமைச்சி கொடுத்துருவோம். சுதர்ஷன் ஊர்லேருந்து வரான். கொழும்புலேருந்து ரொம்ப நாள் கழித்து வந்தான். மல்லா போய் பஸ் ஸ்டாண்டில் கூட்டிகிட்டு வரான். சரி, இன்றைக்கி சாப்பிட்டுட்டு அவன் போயிடுவான். சுதர்ஷன் ஊர்லேருந்து வந்ததுனால பாட்டி பிஸியாக சமைச்சிட்ருக்குறாங்க. ஏன்னா அவன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் உடனே கிளம்பிடுவேன், டைம் இல்லைன்னு சொன்னான். அதுக்காக தான். கோழியை பாருங்களேன், அந்த தீனி போடுற தட்டை தட்டி விட்டதுக்கு அதை சாப்பிட்டுட்ருக்குது. அப்படியே நான் மேலே வந்துட்டேன். ஆட்டுப்பட்டி பக்கத்தில் பப்பாளி மரம் இருக்குல்ல, அதில் போயிட்டு பழம் இருக்குதான்னு பார்க்கலான்னு வந்தேன். இதுதான் நம்ம ஆட்டுப்பட்டி. இப்போதைக்கு ஆடு ஒன்றும் இல்லை, சாதாரணமாக எம்டியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் 4-5 மரம் இருக்குது. நம்ம விதை போட்டு வளர்த்தது. நல்லா பெரிய பெரிய காய் வந்திருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ பெரிய காய், பானை மாதிரி இருக்குது, எவ்வளோ பெருசு.
ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இதான் உரம் போடுற குழி. அந்த ஆட்டுப்பட்டியை சுத்தம் பண்ணி அதுலேருந்து எடுக்கிற வேஸ்ட்டெல்லாம் அதில் போட்டு வைப்போம். அது நல்லா மக்கிட்ட அப்புறம் எடுத்து காய்கறி தோட்டத்துக்கு போடுவோம். இப்போது இந்த ஆட்டு உரம் மட்டும் பயங்கர ஆசிட் மாதிரி, பச்சையாக போட்டிங்கன்னா செடி அப்படியே கருகிடும். அதனால் நல்லா மக்க விட்டுட்டு மண் மாதிரி தூள் தூளாக ஆகிடும், கருப்பு கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் எடுத்து தோட்டத்துக்கு போடணும், அப்போ தான் நல்லது. இந்த இடத்துல தான் இப்போதைக்கு ஆடு இல்லாததுனால உரம் அவ்வளோவா இல்லை, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. பழத்தை எடுத்துகிட்டு கீழே போகிறேன். இங்கே பார்த்திங்கன்னா அகத்தி மரம் ஒன்று வளருது. இந்த மரத்தை வந்து குச்செல்லாம் வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்க வச்சுருக்குறோம். இங்கே இருக்கிறவங்களாம் அகத்தி கீரை கேட்க இங்கே தான் வருவாங்க. ஏன்னா ஒரு மரம் தான் கீழே இருக்குது, இப்போ இன்னொரு மரம் வளருது, அதை காப்பாற்றி எடுக்கணும். டெய்லி வேலைக்கு வரும்போது போகும்போது வெத்தலையை போட்டு போட்டு சுண்ணாம்பை போட்டு வாயும் வயிறும் புண்ணாக்கி வச்சுருப்பாங்க. சிக்கனை பொரிச்சிருக்கிற சுதர்ஷன், அது எப்படின்னு சொல்லு.
ஆமாம், இப்போ இது என்ன செஞ்சுருக்கேன்னா, இப்போ சிக்கன் நீங்கள் வச்சுருந்த அந்த போன்லெஸ் சிக்கன் இருக்குல்ல, அதை நல்லா சில்லி பவுடர் சால்ட் போட்டு எல்லாம் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ம் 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 ம்
வச்சு எடுத்துட்டு அதை
அது எப்படி சுதர்ஷன், என்ன மிக்ஸ் பண்ணி பொரிச்ச?
அந்த மேரினேட் பண்ண சிக்கன் இருக்குல்ல, அப்போ சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் அரை கிலோவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் salt, அப்புறம் ஒரு முட்டை உடச்சி அந்த சிக்கனோட ஊற்றிட்டு நல்லா மேரினேட் பண்ணிடணும்.
ம் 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 ம்
நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் 2 கப்பும் அரிசி மாவு 1 கப்பும் அதுக்கு கொஞ்சோண்டு சால்ட் பெப்பர் அந்த மாவில் போட்டுடணும்.
ம் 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 ம்
சரியா? சால்ட் கொஞ்சம் போட்டுடணும். அதில் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி இந்த சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா அதில் கோட் பண்ணணும்.
ம்
நல்லா டைட்டாக நல்லா இது பண்ணிடணும். போட்டு டைட்டாக இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அதை வச்சிடணும்.
ம்
நல்லா அந்த மாவு கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகணும். அது ட்ரை ஆனதுக்கப்புறம் இதோ அதை ஃப்ரை பண்ணி எடுத்தால் இதோ இந்த மாதிரி வந்துடும்.
ம்
இப்போ இதை நம்ம நல்லா ஒரு தடவை ஃப்ரை பண்ணிட்டோம் அந்த கலர் வர்றதுக்கு.
ம் ம்
சரியா? இது கலர் வந்ததுக்கு அப்புறம் இதை என்ன பண்ணுவோம், ஆயிலை திரும்பி நல்லா ஹீட் பண்ணணும். அதே ஆயிலை திரும்பி நல்லா ஹீட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் போட்டுட்டு அப்படியே நல்லா கலர் வந்துச்சுன்னா அது அந்த மாதிரி பாருங்க, இதை போடுறேன் பாருங்க.
ம் ம் ம்
சரியா? இந்த ஆயிலில் போட்டோம்னா, நல்லா ஹீட்டான ஆயிலில் போட்டோம்னா இது திரும்பி ஒரு டபுள் ஃப்ரை பண்ணி வர்ற நேரம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், ஒரு கோல்டன் கலரும் வந்துடும் அதில்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, நான் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணலை, அது அடுத்ததில் காட்டுறேன் நான் உங்களுக்கு.
பண்ணிட்டு அப்புறம் எடுப்பேன். இப்போ நம்ம அதுக்கு என்ன எடுக்கணும்? ஸ்ப்ரிங் ஆன்.
இதை வந்து நாங்கள் ஹாட் பட்டர் சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். இதை வச்சு ஹாட் பட்டர் சிக்கன் ரெடி பண்ண போகிறோம்.
okay. ம்
அப்போ நம்ம என்னென்னா வெங்காயம் சாப் பண்ணி எடுத்துக்கணும், ஜிஞ்சர், கார்லிக், அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன், அப்புறம் கொஞ்சோண்டு ட்ரை சில்லி போட்டுட்டு நல்லா லைட்டாக பட்டர் மெல்ட் பண்ணி அதை டாஸ் பண்ணி எடுக்கணும்.
ம்
அடுத்து நான் அதை செய்ய போகிறேன். அப்போ காட்டலாம், பார்க்கலாம்.
ம் எங்கே போகிற?
கூகுள் மேப்ஸ் கொஞ்சம் தப்பாக காட்டிடுச்சு.
இவன் சுதர்ஷன் எடுக்க சொல்லியிருக்கிறான்ல ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், அதுக்காக இவன் வந்திருக்கிறான்.
ஸ்ப்ரிங் ஆனியன்
அது எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் அந்த பக்கம் போ.
தெரியாம இல்ல, கூகுள் மேப்ஸ் தப்பாக காட்டிடுச்சு.
ம் ஓ, தப்பாக காமிச்சிச்சு. சரி சரி, இப்போது எடுமா.
இதில் வெங்காயம் இல்லை.
ம் வெங்காயத்தோடு கேட்டானா?
இல்லை, வெங்காயம் இல்லாமல் தான் கேட்டான். ஆனால் வெங்காயம் இல்லை.
ம் ம்
இப்போ பாட்டி பார்த்தாங்கன்னா சரி நான் இருந்து முடிஞ்சு
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அது நமக்கு தேவைக்கு தானே எடுக்கிறோம்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ, அப்புறம் திரும்ப வர வேண்டியதாக இருக்கும். ஓகே. ம் நீ போய் அதை கழுவிட்டு அவனுக்கு கட் பண்ணி கொடு.
ம்
ஓகே.
பட்டர் சாதாரணமாக இப்போ இதுக்கு தேவையானது வந்து
ம்
பட்டர், ஸ்ப்ரிங் ஆனியன் வெட்டி வச்சுருக்கேன், ஆனியன், ரெட் சில்லி, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சாதாரணமாக ஒரு டீஸ்பூன் மாதிரி போட்டால் போதும்.
ம் சரி, இப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன்.
இப்போ எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி பண்ணி வச்சுருக்கேன்னா இந்த எண்ணெய்க்கு ரம்பை அதெல்லாம் கூட போடலாம், நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும்.
ம் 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 ம்
இப்போ இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு அது கூடவே இந்த வெங்காயத்தையும் போட்டுடணும்.
ம் ம்
போட்டுட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் லைட்டாக
வதக்கணும்.
வதக்கணும். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக.
ம்
பச்சை வாசனை போயிட்ட உடனே இந்த ரெட் சில்லி வெட்டி வச்சுருக்க ரெட் சில்லியை உள்ளே போட்டுடணும்.
ம் ம் ம்
சரியா? உள்ளே போட்டுட்டு அதையும் கொஞ்சம் நேரம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் இது பண்ணிடணும்.
இப்போது ம்
பட்டர் சாதாரணமாக அந்த ஒரு பிளாக் வெட்டி வச்சுருக்கேன்.
ம்
அந்த மாதிரி சாதாரணமாக இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஹாட் பட்டருங்கிறதுனால இந்த பட்டரில் தான் இந்த சில்லி ஃப்ளேவர், இந்த ஃப்ளேவர் எல்லாமே இந்த பட்டரில் தான் வரணும்.
ம் ம்
ஓகேவா? இது கொஞ்சம் சாதாரணமாக ஸ்பைஸியாக வேணும்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் சில்லி பவுடரோ, சில்லி பவுடர் தான் சாதாரணமாக, சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணி, ரொம்ப அந்த சில்லி பவுடர் ஆனால் ரொம்ப அந்த கருக விடக்கூடாது.
ம் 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 ம்
லைட்டாக அந்த பச்சை வாடை லைட்டாக அந்த ஆயிலில் கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும் அதில்.
ம்
ஓகே, அப்புறம் இப்போ சிக்கனை ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
இல்லை
ம்
சிக்கனை ஆட் பண்ணியாச்சுல்ல.
ம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு மிக்ஸ். என்ன பண்ணணும்னா அந்த சிக்கன் வந்து இந்த இதில் கோட் ஆகணும்.
ம்.
எதில்? இந்த பட்டர், சில்லி, ஆனியன் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் கோட் ஆகணும் நல்லா.
பட்டரில். ம்.
சிக்கன் வந்து ஃபுல்லாக இதில் கோட் ஆகணும். ப்ரௌன் சுகர் லைட்டாக,
ப்ரௌன் சுகர். ம். ம்.
சால்ட் கொஞ்சோண்டு, இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் லைட்டாக அந்த கலருக்கு மட்டும்.
ம்.
ஓகே,
ஓகே.
இதை போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் டாஸ் பண்ணிட்டா.
ம்.
Okay, hot butter chicken ready.
முடிஞ்சுதா? ம். Ready. ரெடியாக சாப்பிட்டு பார்க்கலாமா?
Right.
ம், எடுத்து சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு.
அண்ணனும் தம்பியும்.
அண்ணனும் தம்பியும் சுதர்ஷன் மல்லா எப்படி இருக்கு?
ஆ.
ஆ, நீ தான் சொல்லணும். சூப்பராக இருக்கா?
பாட்டி.
பாட்டிக்கும் கொடுங்க.
கொஞ்சம்.
எனக்கும் ஊட்டிட்டா மல்லா.
ம்.
ஜெபியும் வந்துடுச்சு. சரி, லஞ்ச் ரெடி. இன்னைக்கு என்ன சமைச்சிங்கன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு
ம்.
இன்னைக்கு நான் வந்து
ம்.
நம்ம வீட்டு சமையல் தெரியும் தானே?
ம். இருங்க.
சோறு அம்மாடி அடைச்சி.
ஐயோ, ரொம்ப டைட்டாக மூடி இருக்குது. ஆ, ஓகே.
ரைட்.
இது கீரி சம்பா அரிசி.
சோறு, கீரி சம்பா. இது முட்டை குழம்பு.
இது வந்து முட்டை குழம்பு. நம்ம
முட்டை நல்லா மாசி போட்டு அரைச்சி, மாசி கொஞ்சோண்டு பெரிய ஜீரகம், கொஞ்சோண்டு தேங்காய் பூ எல்லாம் வச்சு நல்லா அரைச்சி, இதை முட்டையும் அதில் போட்டு அடித்து, அதை ஸ்டீம் பண்ணி முட்டையை
ம். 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 ம்.
ஏறக்குறைய இனிப்பு உரப்பு.
உரப்பு. அது இனிப்பு.
உரப்பு வாட்டலாப்பம்.
இது அது கருப்பட்டி போட்டால் இனிப்பு.
ஆனால் ஆமாம், ஆனால் இதில் மாசி போடுறோம்.
மாசி போடுறோம்.
ம், ஆச்சா.
கலந்து காட்டுங்க. கரண்டி எடுமா. ம், ஓகே. அடுத்தது
அடுத்தது கீரையும் மணத்தக்காளி கீரையும் பருப்பு கூட்டு.
நம்ம மணத்தக்காளி கீரையும் பருப்பு கூட்டு. ஓகே.
ரைட். இது வந்து பால் பிரட்டல்.
ம், நம்ம காலையில் எடுத்த பீன்ஸு.
காலையில் எடுத்த பீன்ஸ்.
ம்.
பீன்ஸ் பால் பிரட்டல். இது ஹாட் பட்டர் சிக்கன்.
இது வந்து இப்போ ம். சரி, சுதர்ஷன் செஞ்சது.
எல்லாம் ரெடியாக இருக்குது. தயிர் இருக்குது.
ஓகே.
அடுத்தது ஊறுகாய் இருக்குது.
தயிர், கொத்தமல்லி தயிர்.
சுதர்ஷன் இப்போ குளிச்சுட்டு வந்தானே நம்ம சாப்பிட்ருவோம்.
ஹோம்மேட் ஊறுகாய்.
ஆமாம், எல்லாரும் ஊறுகாய் இருக்குது. பப்பாளி பழம் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
அதை தூக்க தான் மல்லா வேலை முடியாது. சரி, ஓகே, வரட்டும், சாப்பிட்லாம்.
நீங்கள் பழுத்ததை காட்டு பழுத்து.
சரியா? ம். இந்த வாத்து எப்படி குளிக்குது பாருங்கள். இப்போல்லாம் ஸ்விம்மிங் பூலில் தண்ணி போடுறதில்ல. ஏன்னா தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதில்ல, காய்கறி எதுவும் இல்லாததுனால. சின்ன டப்பில் தண்ணி இருக்குது, அதை தொட்டு தொட்டு தேய்ச்சி குளிச்சிக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ முடிவுக்கு வந்துருச்சு. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இருட்டு மழை இருட்டிட்டு வந்துருச்சு, இடி வேறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.